ஆத்திசூடி. இயல்வது கரவேல்.
ஈகைத் திருவிழா.
காலை வேளையில் பள்ளிக்கூடம் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. குழந்தைகள் துள்ளித் திரிந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் விரைவாக வகுப்பறைகளுக்குள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அகிலனும் அருணும் பள்ளி மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஆசிரியர் அறிவிப்புப் பலகையில் ஏதோ ஒட்டுவதைப் பார்த்த அகிலன், அருண், அங்கே பாரு, ஆசிரியர் ஏதோ புதுசா செய்தி பலகையில் ஒட்டுகிறார், என்ன என்று போய் பார்ப்போமா என்று கேட்டான். கண்டிப்பா அகிலா, வா போகலாம் என்று அருண் உற்சாகமாகச் சொல்ல இருவரும் அறிவிப்புப் பலகை அருகில் சென்றார்கள். ஆசிரியரிடம் அறிவிப்புச் செய்தியைப் பற்றி கேட்டுத் தெரிந்து கொண்டார்கள். ஆசிரியர் அதை படித்துக் காட்டினார்.
அன்பான மாணவர்களே, அடுத்த வாரம் நமது பள்ளியில் ஈகை திருவிழா கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த விழாவில் ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த பொருளை வறியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசிரியர் சபை முடிவு செய்துள்ளது. இது ஔவையாரின் ஆத்திசூடி வரிகளான இயல்வது கரவேல் என்பதற்கு ஏற்ப அமைய வேண்டும். அதாவது உங்களால் முடிந்ததை மறைக்காமல் மனமுவந்து கொடுக்க வேண்டும். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும்.
ஆசிரியையும் மற்ற மாணவர்களும் அவரவர் வகுப்பிற்குச் செல்ல அகிலன் மட்டும் யோசனையுடன் அங்கேயே நின்றான். ஈகைத் திருவிழாவா? நம்மிடம் உள்ள பொருளை மற்றவர்க்கு கொடுக்கணுமா? என்னிடம் இருப்பதெல்லாம் முக்கியமானவை. அதை எப்படி மற்றவர்க்கு கொடுப்பது என்று பெருமூச்சுடன் தனக்குள்ளேயே பேசிக்கொண்டான். அகிலன் அங்கேயே நிற்பதை பார்த்த அருண் அவன் அருகில் வந்து தோளைத் தொட்டு, ஆமா அகிலா, எவ்வளவு நல்ல செய்தி, நான் என்ன கொடுக்கலாம்னு இப்பவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் என்றான். எனக்கு பிடிக்கல அருண். என்கிட்ட நிறைய புது பொம்மைகள் இருக்கு, சில புது புத்தகங்களும் இருக்கு. ஆனா அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சவை. நான் ஏன் அதை கொடுக்கணும் என்று அகிலன் தயக்கத்துடன் சொன்னான். அருண் சற்று வருத்தத்துடன், என்ன அகிலா இப்படி சொல்ற? நாம் நம்மிடம் இருப்பதை கண்டிப்பாக மற்றவருக்கு கொடுக்க வேண்டும் அகிலா. பொருள் மட்டுமல்ல, மற்றவருக்கு உடலால் உதவி கூட செய்ய வேண்டும் என்றான். அவை நமக்கு வேண்டும் என்றால் எப்படி கொடுப்பது அருண்? நீ சொல்வதை என்னால் ஏற்க முடியாது என்று அகிலன் பிடிவாதமாக பேசினான். உனக்கு வேண்டும் என்றால் நீ வைத்துக்கொள். உனக்கு வேண்டாம் என்று ஏதாவது இருக்கும், அல்லது ஒன்று போலவே இரண்டு பொருட்கள் இருக்கும், அதை கொடு என்று அருண் யோசனை சொன்னான். அகிலனும் அருணும் வகுப்பறைக்குள் சென்றார்கள். அருண் தான் என்னென்ன பொருட்களை தரலாம் என்று சிந்தித்த வண்ணம் மகிழ்ச்சியாகச் சென்றான். அகிலன் தான் எதனைக் கொடுப்பது என்ற குழப்பத்துடனேயே சென்றான்.
மாலையில் அகிலன் அருண் வீட்டிற்குச் சென்றான். அருண் தன் பெற்றோருடன் சேர்ந்து பழைய துணிகள், சில விளையாட்டுப் பொருட்கள், வீட்டிலிருந்த அதிகப்படியான அரிசி, பருப்பு போன்ற உணவுப் பொருட்களை ஒரு பெரிய பையில் போட்டுக் கொண்டிருந்தான். அகிலன் ஆச்சரியத்துடன், என்ன அருண், இவ்வளவு பொருட்களையும் யாருக்கு கொடுக்கப் போகிறாய் என்று கேட்டான். ஈகை திருவிழாவுக்குத்தான் அகிலா, நம்மிடம் உள்ள பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும்னு அப்பா சொன்னார். இயல்வது கரவேல் என்று சொல்வார்களல்லவா? உன்னால் முடிந்ததை மறைக்காதே, உன்னால் முடிந்ததை மற்றவர்களுக்குக் கொடு என்பதுதானே அதன் ஆழமான பொருள். நீயும் உன் வீட்டில் இருக்கிற பொருட்களை எடுத்து வைத்திருப்பாயின்னு நினைத்தேன் என்றான் அருண். அகிலன் தயக்கத்துடன், நான் இன்னும் எதையும் எடுக்கவில்லை அருண். ஆனால் என்னிடம் இருக்கும் பொம்மைகள் எனக்கு மிகவும் பிடித்தமானவை. புத்தகங்களும் அப்படித்தான். அவை என் அப்பா, அம்மா, மாமா, சித்தப்பா, அத்தை, ஆசிரியர்கள் எனக்கு அன்பாகவும் பரிசாகவும் கொடுத்தவை. அவற்றை கொடுத்தால் தப்பாகிவிடாதா அருண் என்று கேட்டான். அருண் அகிலனின் தோளில் கை வைத்து, அகிலா, நீ கொடுக்கும் ஒரு பொம்மை ஒரு குழந்தைக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சிந்தித்துப் பார். ஒரு புத்தகம் ஒருவருக்கு புதிய அறிவின் கதவைத் திறக்கும். உன்னிடம் இருக்கும் அறிவையும் திறமையையும் நீ மறைக்காமல் வெளிப்படுத்த வேண்டும் என்று முன்பு ஒரு முறை சொன்னேனே, அதேபோல்தான் உன்னால் முடிந்த பொருளையும் மறைக்காமல் கொடுக்க வேண்டும். நீ கொடுத்தால் உனக்கு குறையாது, மாறாக மனநிறைவு கிடைக்கும் என்று விளக்கினார். அருணின் வார்த்தைகள் அகிலனின் மனதை தொட்டன. அதன் பின் அகிலன் அவன் வீட்டிற்குச் சென்றான். வீட்டை அடைந்ததும் தன் அறைக்குள் சென்று அலமாரியில் சீராக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் தன் பொம்மைகளையும் புத்தகங்களையும் பார்த்தான். அருண் சொல்லது அவளுக்கு புரிந்தல். அகிலன் தனக்குத்தானே, அருண் சொல்றது சரிதான், நான் இந்த பொம்மைகளை வச்சு விளையாடி விட்டேன். இந்த புத்தகங்களை சில முறை படித்து முடித்து விட்டேன். இத வச்சிருந்தா எனக்கு மட்டும்தான் பயன் தரும். ஆனா இதை இல்லாத குழந்தைகளுக்கு கொடுத்தா அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்க. அவர்கள் முகத்தில் ஒரு புன்னகையை பார்த்தா எனக்கு இன்னும் மகிழ்ச்சியா இருக்குமே. இயல்வது கரவேல், நம்மால் முடிந்தத ஒளிக்காம கொடுக்கணும் என்று நினைத்தான். அகிலன் தனக்கு பிடித்தமான ஒரு சில பொம்மைகளை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற நல்ல பொம்மைகளையும் தான் படித்து முடித்த புத்தகங்களையும் ஒரு பெரிய பையில் போட்டான். அகிலனுடைய அப்பாவும் அம்மாவும் உதவி செய்தார்கள். அகிலனுடைய தங்கையும் தன்னிடம் இருந்த ஒரு பொம்மையை தந்தாள்.
ஈகை திருவிழா அன்று பள்ளி வளாகம் வண்ணமயமான அலங்காரங்களால் நிறைந்திருந்தது. ஆசிரியர்களும் மாணவர்களும் பண்பாட்டு உடையில் வந்திருந்தனர். சில மாணவர்கள் பள்ளிச் சீருடையில் வந்திருந்தனர். அனைவரும் தாங்கள் கொடுக்க விரும்பிய பொருட்களை கையில் வைத்திருந்தனர். அகிலனும் அருணும் தாங்கள் கொண்டு வந்த பைகளை எடுத்துச் சென்றனர். விழா ஒருங்கிணைப்பாளர் உதவியுடன் மாணவர்கள் கொண்டு வந்த பொருட்கள் பள்ளி மண்டபத்தில் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டன. ஆசிரியர்களும் மாணவர்களும் மேசைக்கு பின்னால் நின்று பொருட்களை எடுத்துக் கொடுக்கத் தயாரானார்கள். அந்த கிராமத்தில் வாழும் மக்கள் மண்டபத்தினுள் வந்து அங்கு மேசையில் வைக்கப்பட்டிருக்கும் பொருட்களை பார்வையிட்டனர். வேண்டிய பொருட்களை இலவசமாக பெற்றுக்கொண்டு சென்றனர். அப்போது அகிலன் அருகில் ஒரு சிறுமி வந்து நின்றாள். அகிலன் தன் பையிலிருந்து ஒரு அழகான பொம்மையை வெளியே எடுத்து அங்கே நின்றிருந்த அந்தச் சிறுமியிடம் கொடுத்தான். அந்தச் சிறுமியின் முகம் உடனடியாக மலர்ந்தது. அவள் அகிலனை பார்த்துச் சிரித்தாள். நன்றி அண்ணா, அண்ணா, இந்த பொம்மை எனக்கு மிகவும் பிடித்திருக்கு என்று சிறுமி மகிழ்ச்சியாகச் சொன்னாள். அகிலன் இதுவரை அனுபவிக்காத ஒரு ஆனந்தத்தை உணர்ந்தான். பின்னர் அவன் ஒரு புத்தகத்தை அங்கு நின்றிருந்த ஒரு சிறுவனிடம் கொடுத்தான். நன்றி அண்ணா, நான் இதை வைத்து நிறைய கற்றுக்கொள்வேன் என்று கண்களில் ஒரு மின்னலுடன் சிறுவன் சொன்னான். அந்த சிறுவனின் வார்த்தைகள் அகிலனின் மனதை நெகிழச் செய்தது. அகிலன் உற்சாகமாக தான் கொண்டு வந்த பொருட்களை வந்தவர்களுக்கு கொடுத்தான். பொருட்களை பெற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக காணப்பட்டார்கள். அருண் புன்னகையுடன் அகிலனை பார்த்தான். இப்போ புரியுதா அகிலா, நான் சொன்னது என்று கேட்டான். அகிலன் உற்சாகமாக, ரொம்ப நல்லா புரியுது அருண். கொடுத்தால் குறையாது, மாறாக மனநிறைவுதான் பெருகும். இந்த மகிழ்ச்சி வேறு எதுலையும் கிடைக்காது. இயல்வது கரவேல். என்னால முடிந்ததை இனிமேல் தயங்காமல் கொடுப்பேன். மற்றவர்களுக்கு என்னால் உதவி செய்ய முடிந்தாலும் மறுக்காமல் செய்வேன் என்றான். அன்று முதல் அகிலன் தன் அறிவையும் பொருளையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் தயக்கம் காட்டவில்லை. அவன் ஒரு உண்மையான கொடுக்கும் கரமாக மாறினான். இருவரும் அங்கு இருக்கும் ஔவையார் சிலைக்கு அருகில் சென்று கைகூப்பி வணங்கினார்கள். ஒரு சில வினாடிகள் ஔவை பாட்டியே உயிர் பெற்று வந்து அவர்களை வாழ்த்துவது போன்று அகிலனுக்கு தோன்றியது.
ஆத்திசூடி. இயல்வது கரவேல்.
அறிவிப்பும் கேள்விக்குறியும். பள்ளி மைதானத்தில் ஆசிரியர் சொன்னாரா, இது திருவிழா விரைவில் வரும், உள்ளதை ஒழிக்காமல் ஈந்திருங்கள் என்றார். அகிலன் யோசித்தான், எனக்கு பிடித்ததை எப்படி தருவேன்? அருண் இதை கேட்டு, நல்ல செயல் இது, பகிர்வதன் மகிழ்ச்சியை சொன்னான். வீட்டில் பொருட்களை பார்த்த அகிலன் பொம்மையும் புத்தகமும் அன்பின் பரிசு என்றான். அருண் சொன்னான், ஒரு குழந்தை சிரிக்கும் புத்தகம் அறிவின் கதவை திறக்கும், உன்னிடம் உள்ளதை மறைக்காதே. அகிலன் மனம் மாறிற்று. வீடு சென்றதும் தன்னிடம் உள்ள பொருட்களை பிரித்து பார்த்தான். பகிர்வதில் ஒரு புது மகிழ்ச்சி கண்டான். மகிழ்ச்சி. திருவிழா நாளில் பள்ளி மின்னியது. அகிலன் ஒரு பொம்மையை சிறுமிக்கு தந்தான். புத்தகத்தை ஒரு சிறுவனுக்கு கொடுத்தான். அவர்கள் முகம் மலர்ந்து நன்றி அண்ணா என்றனர். அகிலன் மனம் உருகியது, மகிழ்ச்சி பெருகியது. இனி தொடர்ந்து கொடுக்க கற்றுக்கொள்வேன் என்றான். கொடுத்தால் குறையாது, மன நிறைவே கூடும் என்றான். அருண் புன்னகைத்தான். அகிலன் உறுதி பூண்டான். உள்ளதை இனி ஒளிக்காமல் கொடுப்பேன். இயல்வதுக்காகவே இந்தியாவை திருமொழி.